ஹாய் வணக்கம். நான் ரெஜினா ராம்குமார். இது Ragalaya's Sprout Garden. இன்றைக்கி வந்துட்டு செடியிலெல்லாம் கொஞ்சம் பூச்சி இருந்தது மாடியில். இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. சரி, ஸ்டார்ட் ஆகும் போதே நம்ம வந்து கொஞ்சம் வேப்பெண்ணெய் கரைசல் தெளிச்சிட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு பெரிய ஸ்ப்ரேயரில் ப பதினாறு லிட்டர் ஸ்ப்ரேயரில் ஃபுல்லாக கலக்கி ஃபுல் தோட்டத்துக்குமே அடிச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ அதை தான் இப்போ பண்ண போகிறோம். மாடி ஃபுல்லாக வந்து அடிச்சிட்டேன். காலையிலே ஏஞ்சி உடனே அங்கே போய் அடித்தாச்சு. இப்போ வந்து நம்ம கீழே இருக்க தோட்டத்துக்கு அடிக்கிறோம். சின்ன தோட்டம் இது. இந்த கத்திரிக்காயிலலாம் பார்த்திங்கன்னா எறும்பு வர ஆரம்பிக்குது. எறும்பு வர ஆரம்பித்தாலே நம்ம கொஞ்சம் உஷாராயிடணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது அந்த வெள்ளை பூச்சியெல்லாம் கூட்டிகிட்டு வந்துடும். முடிஞ்ச வரைக்கும் நான் கையிலேயே நசிக்க நசுக்கி விட பார்ப்பேன் எறும்பெல்லாம். ஆனால் நம்ம நசி எவ்வளோதான் நசுக்கி விட்டுட்டு இருந்தாலும் அது வந்துட்டு வந்துட்டே தான் இருக்குது. பாருங்கள், அப்படியே அந்த கத்திரிக்காய் செடியிலேருந்து எறும்பு எவ்வளோ ட்ராவல் ஆகிட்டுருக்குன்ட்டு நம்மளோட பீர்க்கங்காய் கொடிக்கு அப்படியே ட்ராவல் ஆகுது. அப்புறம் நம்ம வந்து பச்சை மிளகா இப்போ தான் பூ எடுத்துகிட்டு வருது. சரி, அது பக்கத்துலேயே தானே இருக்குது, அதனால் கொஞ்சம் ஜென்ரலாக தான் எல்லாருக்குமே வந்து ஸ்ப்ரே பண்ணுறேன். ஏன்னா இங்கே வந்து அவ்வளோ பூச்சி கிடையாது. சரி, கா இது பார்த்திங்கன்னா ஏன்னு தெரில, செண்பகம் ரொம்ப சூப்பராக பக்க கிளைகளோட நல்லா வளர்ந்துட்டு இருந்தது. அப்படியே காஞ்சி போன மாதிரி இருக்குது. இப்போ தெரியுதுங்களா? இந்த மாதிரி ஆயிடுச்சு. உங்களுக்கு யாருக்காவது இது ஏன் அப்படி ஆச்சுன்றது தெரியுமான்னு சொல்லுங்கள். நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக கூட காமிச்சிருந்தேன், சூப்பராக இருந்தது செடி. அது ஏன் அப்படி ஆச்சுன்றது கொஞ்சம் டீட்டெயில் தெரியும்னா சொல்லுங்கள் ப்ளீஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே விட்டுட்டோம், அந்த சைட் போய் போட்டு மஞ்சள் எங்கே வெட்டுறதுன்ட்டு நடுறதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா? இந்த க்ரோ பேக்கில் தான் மஞ்சள் நட்டிருக்கேன். எல்லாத்தையுமே ஒரு ஒரு ஆறு மஞ்சளுக்கு இதில் நட்டிருப்பேன். மீதி மூணு வந்துட்டு மாடியில் நட்டிருக்கேன். எப்படி முளைக்குதுங்கிறது நான் அப்புறமா சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த புளிச்சக்கீரையிலையும் பார்த்தீங்கன்னா எறும்பு இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. எறும்பு நம்ம அப்படியே ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் எதாவது பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகிடும். அதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையாங்கிறது எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், இதுலேயுமே வந்துட்டு ஒயிட் கலர் அந்த பூச்சி ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். இப்பயும் நம்ம வந்து அதை எடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சரியாயிடும். நான் இப்போ வீடியோ முடிச்சுட்டு அதை கையில் தான் ரிமூவ் பண்ண போகிறேன். ஏன்னா நம்ம ஸ்ப்ரேயரில் பண்ணால் வேலைக்கு ஆகாது. சரி, அந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.